வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. அதே மாதிரி இந்த நம்பர் வந்து கோர்ஸ் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு மட்டுமே வந்து வாட்ஸ்அப் செய்யவும் அல்லது கால் செய்யவும். வேற உங்களுக்கு ஜென்ரல் குவரி இருந்ததுன்னா ஒன்லி வந்து இந்த இதுல வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. உங்களுடைய காமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பார்க்கலாம். ஸோ இது ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அதுக்குரிய ரிப்ளை. சார், நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டுவெல்த்தில் த்ரீ சப்ஜெக்டில் ஃபெயில், பட் இப்போ எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சுட்டு தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஒர்க் பண்ணுறேன். Very good. இன்னைக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்ததில்ல, ஸோ அதற்காக இந்த போஸ்ட் ஒன்று போட்டிருந்தது. மதிப்பெண் குறைந்தவர்கள் கவலை கொள்ள வேண்டாம். பத்தாவது பன்னெண்டாவதில் பல பாடங்கள் தோல்வி அடைந்தவர்கள் கூட ஏதோ ஒரு பட்டப்படிப்பு படித்து IAS, IPS, group one அதிகாரிகளாக, நல்ல ஆசிரியர்களாக தனியார் துறையில் உயர்ந்த பதவி அடைந்துள்ளனர். தோல்வி அடைந்தவர்கள் நடுத்தர மதிப்பெண்கள் எடுத்தவரை விட பல டாப்பர்ஸை விட அறிவாளிகள், திறமைசாலிகள், வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைந்திருக்கிறார்கள். எங்கேயுமே எக்ஸெப்ஷன்ஸும் உண்டு. மிக அதிக அதிக மதிப்பெண்கள் அல்லது டாப்பர்ஸாக வந்து கடுமையான உழைப்புடன் கொஞ்சம் அதிர்ஷ்டமும் வேணும். அதிர்ஷ்டம் இல்லைன்னா வராது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கும் தெரியும். அதே போல் ஐஐடி நீட் போன்ற கடினமான போட்டித் தேர்வுகளிலிருந்து பன்னெண்டாவது படிச்சுட்டே எழுதுறவங்க கஷ்டம். அதுக்கப்புறம் repeater, re repeater, re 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 repeater அப்படின்னு எழுதி தான் போறாங்க. ஸோ இது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, நீங்க சொல்ற மாதிரி ஆன்சர் ரெஸ்பான்ஸ் ஷீட் பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படின்ட்டு. இதை பத்தி ஏற்கனவே வந்து அந்த அதிகாரிகளிடம் எல்லாமே சொல்லியிருக்கு, அரசு அதிகாரிகள் மூலமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஓஎம்ஆர் ஷீட்டோட காப்பி வேணும், அல்லது ஆன்லைன்ல எழுதுனீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ TRB கொடுக்குறாங்களா அந்த மாதிரி. குரூப் ஃபோர் இங்கிலீஷ் சான்ஸ் இருக்கா? ஸோ இது ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. அவங்க நளினி சிதம்பரம் தான் அந்த கேஸை ரெப்ரசென்ட் பண்றாங்க. அதாவது குரூப் ஃபோர்ல குரூப் ஃபோர்ல இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்டர் போன்ற டிகிரி வந்து குவாலிஃபிகேஷன் வச்ச பேரும் வந்திருக்கு. அப்ப டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்த மாதிரி வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா அது குரூப் டூ குரூப் டூ ஏக்கு ஈக்குவலண்டா இருக்கும்போது அப்போ generalenglish அப்படிங்கிறது வைக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் சென்ஸ். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமூக நீதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தமிழ்ல படிச்சிருக்கிறாங்க, அவங்க தமிழ் தெரியும், அவங்க வந்து தமிழ் தகுதி தேர்வு எழுத கூட ரெடியா இருக்கிறாங்க. ஸோ ஆனா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் லெவல்ல உங்களுக்கு அந்த நூறு கேள்விகள் கேட்கும் போது அந்த அளவுக்கு வந்து தமிழ்ல வந்து அவங்களால எழுத முடியாது. என்ன சொல்றீங்க அப்படின்னா தகுதி தேர்வுல நாற்பது எழுதுனா போதும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா தமிழ்ல ஊர்னவங்க வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எடுப்பாங்க. இவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு, அதிகபட்சம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு அந்த ரேஞ்சில தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து generalenglish இருந்ததுன்னா இருக்கும். அதே மாதிரி அந்த ஜென்ரல் இங்கிலீஷை எந்த மாதிரி இது பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். generalenglish வந்தாலும் generalenglish வந்தாலும் இது பொது தமிழ் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டஃப்னஸ் கொண்டு வரணும், நார்மலைசேஷன் பண்ணணும். இல்லைன்னா எந்த பேப்பர் ஈஸியா இருக்கோ அதுல உள்ளவங்களே வந்துருவாங்க, அதுவும் தப்பு. ஸோ எவ்வளவு பேர் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, அந்த ரேஷனலைசேஷன், அந்த நார்மலைசேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணணும். நிறைய நிறைய Tamil Nadu municipal administration and water supply அதுக்கு மட்டும் இல்லை, நிறைய இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிலே ஏகப்பட்ட குளறுபடி. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை ஒழுங்கா பண்ற மாதிரியே தெரியல. ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, பட் அதை ஃபுல்லா எஃபெக்டிவா பண்றாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். ஏன்னா அதற்கு தகுந்த தரவுகளை வந்து அவங்க கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால நம்ம செக் பண்றது கஷ்டமாக இருக்கிறது. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அந்த கேஸை பத்தி எனக்கு தெரியல. வெளியே ஏதாவது கேசஸ் வெளியே வரும்போது தான் எனக்கு அது தெரியும். எல்லாமே எந்த ஒரு ரிசல்ட்ஸ் போட்டாலும் அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ரிட் பெட்டிஷன் டபிள்யூபி நம்பர் அப்படிங்கிறது இருக்கும். கேஸ் பெண்டிங் ஆகிட்டு தான் இருக்கும். Tamil Nadu pollution control board, pollution control போர்டில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிஜியை கேட்கறாங்க, இப்போ பிஜி வச்சு கெமிஸ்ட்ரி கேட்கறாங்க அப்படின்னா பிஜி கெமிஸ்ட்ரி வந்து தமிழ் மீடியம் கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இப்போ பிஜி கெமிஸ்ட்ரி தமிழ் மீடியமே இல்லாத போது அதுக்குரிய எப்படி ரிசர்வேஷன் கொடுப்பாங்க? அப்போ வேற சப்ஜெக்ட் உள்ளவங்களுக்கு அட்வான்டேஜா போயிடும். அப்போ இங்க வந்து எப்படி ஒரு இதை வந்து ஒரு நார்மலைஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி. இந்த குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐ விஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நார்மலா இருக்கிறவங்க ஸ்டாண்டர்ட் ஒன் அப்படிங்கிறத ஃபில்அப் பண்ணுங்க. ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனோம். அந்த கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல திறமையான வக்கீல், அதான் நான் திரும்ப சொல்லியிருக்கேன் சரிங்களா, காசு இருந்தாதான் எதுவுமே நடக்கும். நார்மலா ஒரு சாதாரண சராசரி ஆட்கள்லாம் சிங்கிள் பர்சன் வந்து ஒரு கோர்ட்ல ஒரு வக்கீலை வச்சுட்டு வாதாடுறதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூன்பாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை, இது என்ன ஃபேஸ் வேல்யூ? சீனியர் லாயருக்கு தான் ஃபேஸ் வேல்யூ இருக்கு. இப்ப நார்மலா ஒருத்தர் புதுசா போன ஒரு திறமையானவர்னா அந்த கேஸ் எல்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. இதுலயும் ஒரு பெரிய ஒரு முரண் இருக்கிறது. Court is only for rich people, even middle class cannot afford fees of advocates to deal with. கண்டிப்பா முடியவே முடியாது. அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி விடுறதே தப்பு அப்படின்னு சொல்றோம். அதே சமயத்துல அது நோட்டிபிகேஷன் விடும் போதே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி விட்டாங்கன்னா நமக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது சில பேர் அப்ளை பண்றதுக்கும் அப்ளை பண்ணாம போறதுக்கும் அது ரொம்ப வாய்ப்புள்ளதாக இருக்கும்ல. நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தடவை குரூப் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா பிசி முஸ்லீம்க்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில இல்ல. அப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில அங்க இல்ல அப்படிங்கும் போது அவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரி அளவுக்கு படிக்கணும், அது விமனா இருந்தா கூட. அப்போ அதை இது பண்ணி அவங்க அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அவங்க ஜெனரல் கேட்டகரியில தான் வர முடியும் அந்த வருஷம். இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிஏ தமிழுக்கோ பி லிட்டுக்கோ pstm சர்டிபிகேட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏசிஎல் பேட்ச் வேணும்னா அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, nine eight four zero three nine eight zero nine three. So நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜி வந்து அப்ளைடு மைக்ரோ பயாலஜி, உங்களோட ஈக்குவேலன்ட் ஜிஓ இருந்தா போதும். Applied microbiology is equivalent to botany or zoology, ஏன்னா அவங்களாம் எலிஜிபிள். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம். Tenth mark sheet, twelfth mark sheet name correction. ஆமா, twelfth mark sheet tenth mark sheet வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க நேமை கரெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸ்டேஷனரி அண்ட் பிரிண்டிங் அந்த இதில் அதை அப்லோட் பண்ணுங்க. பிஎட் வந்து டிஸ்டன்ஸ்ல பண்ணாலும் எலிஜிபிள், பட் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ப்ராப்பரா வந்து யூஜிசியால ரெகனைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரே வருஷம் தான் இருந்துச்சு, ரெகுலர் கிளாஸே ஒரு வருஷம் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது பிஎட் வந்து கரஸ்பாண்டன்ஸ் டூ இயர்ஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெகுலரே டூ இயர்ஸ் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு ஈக்குவலண்டா அங்கே கரஸ்பாண்டன்ஸ்ல நீங்க பண்ற மாதிரி இருந்ததுன்னா எலிஜிபிள். ஆஸ் சச் அப்படியே கரஸ்பாண்டிங் வந்து கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறது வந்து இன்எலிஜிபிள் அப்படின்னு கிடையாது.
Sir, T N P S C Group four General English case second hearing finished on twenty-five four two thousand twenty-four. T N P S C advocate told we are conducting exam based on Human Resource Department G O, so, so government counter is our counter. We don't have any separate counter. Okay, so T N P S C எப்பவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது இது வந்து கவர்மெண்ட் பாலிசி டெசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Government advocate failed to submit counter file. So judge asked, don't you have any points to government advocate? Shall we give order favoring petitioner? Justice Bharata Chakravarti told due exam date on nine six two thousand twenty-four. Notification itself is challenged case is urgent, so government advocate has to file. So இப்போ திரும்ப வர்றதா இருந்தது இந்த தேர்ட்டியத் அப்படிங்கிறதுனால, அதுக்கப்புறம் அன்னைக்கு வரலேன்னு நினைக்கிறேன். இப்போ எப்போ வராலும் வரலாம். அதை பற்றி அப்டேட் வந்ததுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். குரூப் டூ மெயின்ஸ் தேவையில்லை, குரூப் டூ அப்ஜெக்டிவ் மெயின்ஸ் இந்த ரீஃபார்ம் தானே ஆஸ்பிரன்ஸ் கேட்டாங்க. யா, அதாவது மெயின்ஸே இல்லை, எடுக்கல, எடுத்துட்டாங்க அப்படின்னா டெஸ்கிரிப்டிவ்ல இருந்து அப்ஜெக்டிவ் வைங்க, அவ்வளவுதான். TNPSC என்ன ஆஸ்பிரன்ஸ் கேட்கறத பாக்குறாங்க, அவங்க கன்வீனியன்ட்டுக்கு தான் முத பார்ப்பாங்க. இன்னும் அதுக்குரிய சிலபஸை விடல, சரிங்களா? இப்போ எக்ஸாம்ஸுங்கும் போது முன்னாடியே சிலபஸை விடணும். சிலபஸை விட்டு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ரீசனிங், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சொல்றீங்க, அதுக்கெல்லாம் முன்னாடியே சிலபஸ் விடணும்ல. பிஏ, பிஎட் ரெகுலர், எம்ஏ கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சிருக்கீங்க, நான் வந்து எலிஜிபிளா? விஓ DO course கண்டிப்பா eligible. Group two preliminary exam schedule நான் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்க்கலாங்க, அதுக்கு சொல்லியாச்சு, சரிங்களா? அது குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதை மாற்றுவாங்க, சரிங்களா? ஏன்னா UPSC சிவில் சர்வீஸ் மெயின்ஸோட அதை கிளாஷ் விட பண்ண மாட்டாங்க, அதை இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நோட்டிஃபிகேஷன் வரும்போது சேஞ்ச் பண்ணுவாங்க. இது வந்து டென்டேட்டிவ் டேட் தான். அப்போ குரூப் டூ போஸ்டிங்க்கு ஒரு ரேஷியோ ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் கால் பண்ணுவாங்க. மெயின்ஸுக்கு group two A aspirants main செப்பரேட்டா இருக்குமா, இல்லை கம்பைன்டு டூ தௌசண்ட் தேர்ட்டி ரேஷியோல ஒன்னு டு டென் கால் பண்ணுவாங்களா? Maximum aspirants mind set will be group two A will be objective type தான். இதை பத்தி எக்ஸ்பிளைன். ஓகே, ஸோ மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு வேற வேற நாள் அப்படின்ட்டு தான் இதுலயே போட்டிருக்கு. என்ன அதுல டைம் கொஞ்சம் கூட கொடுக்கணும், அதான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா group two A descriptive mains எழுதுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் தான் அவங்களோட ஃபோக்கஸா இருக்கும். ஏன்னா எப்படியாவது இந்த நிறைய வேகன்சி வந்து அப்ஜெக்டிவ்ல தானே இருக்கும், ஸோ அதனால அதுல வாங்கிடலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ரெண்டுமே எழுதுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ இதுக்கு போ ஒரு தகுந்த இடைவெளி கொடுக்கணும். மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் வேற, ப்ரிலிம்ஸ் அதாவது அப்ஜெக்டிவ் டைப் ப்ரிப்பரேஷன்ஸ் வேற, ரெண்டாவது அப்ஜெக்டிவ் டைப் சிலபஸ் இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ ரெண்டு பேருமே ஒன்னா தான் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. இப்போ நீங்க எப்படியோ இப்போ யூபிஎஸ்சிக்கு எப்படி அப்ளை பண்றாங்க, சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸும் ஐஎஃப்எஸும் இது ரெண்டுமே எழுதுறவங்களும் இருப்பாங்க, இல்ல ஒன்லி சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களும் இருப்பாங்க, ஒன்லி ஐஎஃப்எஸ் எழுதுறவங்களும் இருப்பாங்க. ஸோ இது மூணு பேருமே அட்டன் பண்ணுவாங்க. அது மாதிரி குரூப் டூ எழுதுறவங்களும் இருப்பாங்க, குரூப் டூ ஏ எழுதுறவங்க இருப்பாங்க, ரெண்டு எழுதுறவங்க இருப்பாங்க. அப்ப ரெண்டு பேருமே அப்ளை பண்ணணும். அங்க அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா கேட்பாங்க எது எதுக்கு அப்படின்ட்டு.
ஸோ அந்த மாதிரி எவ்வளோ பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுல அந்த ரேஷியோல உங்களை எடுத்து விடுவாங்க. ஒன்னு is to ten அப்படிங்கிற ரேஷியோல நீங்க குரூப் டூக்கா குரூப் டூ ஏக்கா இந்த ரெண்டுக்குமே இருந்தீங்க அப்படின்னா உங்களை ரெண்டுமே நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா ரெண்டுமே எழுத விடுவாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த டைம் தான். அந்த ரெண்டு மெயின்ஸ் தானே முக்கியம், மெயின்ஸ் தானே ஸ்கோரிங். அந்த மெயின்ஸ் எழுதுறதுக்கு போதுமான இடைவெளி இருக்குமா டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கும் அப்படிங்க அதான் இருக்கு. அந்த இடைவெளி இவங்க கொடுத்துருக்கிறதுல இருக்கிறது மாதிரி தெரியவில்லை, அது பத்தாது. தமிழ் எழுதுறவங்க நிறைய பேர் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது டெஸ்கிரிப்டிவ்ல நடக்கல, அப்ஜெக்டிவ்ல நடக்கணும். அப்ஜெக்டிவ்ல நடக்கும்போது கரெக்டாக என்ன பண்ணணும், டிரான்ஸ்லேஷன் ஒழுங்கா இருக்கணும் கேள்வி. ஏன்னா இவங்க டிரான்ஸ்லேஷன் மற்றதுல ஏதாவது குளறுபடினா ஃபைனல் வெர்ஷன் வந்து இங்கிலீஷ் தான் அப்படின்றாங்க. ஸோ அதுவே ஒரு எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு வந்து தமிழ்நாட்டில். நன்றி. ஸோ நம்ம பல வருடமா குரூப் ஃபோருக்கே மெயின்ஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப் ஃபோருக்கே மெயின்ஸே வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னெடுத்து வந்து அதை எடுத்தோம். அதே மாதிரி இந்த குரூப் டூ ஏக்கு மெயின்ஸ் வேணாம் அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய இதை பத்தி பேசியிருக்கோம். நம்ம நிறைய ஸோ இதுக்காக நிறைய பேரும் இதற்காக வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. எல்லார் சார்பாகத்தான் இது நடந்து கொண்டு நடந்தது. ஃபாரஸ்ட் எக்ஸாமினேஷன்ஸ் வரும், அப்ரண்டிஸ் அந்த மாதிரி பேசிக்கு தான் குரூப் ஃபோர்ல வந்திருக்கு. இது குரூப் டூல சேர்க்கலாம், இல்லை தனியாக கூட வரலாம். குரூப் டூல சேர்றதுக்கு வாய் வாய்ப்புகள் உண்டு. I need clarification from your side. I studied English medium till college. If I take general Tamil option in prelims for group two, group two A, can I able to opt English writing in descriptive section in mains? Is it possible to opt like this, or is it difficult for me to write fluently in Tamil since I studied in English medium? Could you please clarify, sir? Right. Sir, நீங்க வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி எந்த வித இதுவும் கிடையாது. நீங்க இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் தமிழ் எடுக்கலாம். நீங்க ப்ரிலிம்ஸ்ல பொது தமிழ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து டெஸ்கிரிப்ட்ல இங்கிலீஷ் மீடியம் எடுக்கலாம். ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. சரிங்களா? உங்களோட இது என்னன்னா நீங்க ப்ரிலிம்ல வந்து குரூப் டூ குரூப் டூ ஏக்கு ஜென்ரல் தமிழ் எடுக்க போறீங்க. மெயின்ஸ்ல இங்கிலீஷ் மீடியம் எடுக்கிறீங்க, ரொம்ப நல்லது. இங்கிலீஷ்ல எழுதுங்க, தமிழ்லாம் எழுதாதீங்க. இங்கிலீஷ் மீடியத்துல உங்களால முடியும். நீங்க இங்கிலீஷ்ல தான் படிச்சிருக்கீங்க, அதனால இங்கிலீஷ் மீடியத்துல எழுதுங்க. அதனால எல்லாமே பண்ணலாம். நீங்க இதுக்காக தமிழ்லாம் எழுத தேவையில்லை, இங்கிலீஷ் மீடியத்துல எழுதலாம். பொது தமிழுக்கும் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்க ப்ரிலிம்ஸ் வந்து பொது தமிழ் எழுதிட்டு மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல எழுதலாம். Sir, group two two A prelims clear ஆகிறவர்கள் toppers one is to twenty நபர்கள் டெஸ்கிரிப்டிவ் எழுதும் போது ஒன் is to டுவெண்ட்டின்னு ஏன் சொல்றீங்க? ஒன் is to டென்னு தானே, ரெண்டு சேர்த்தே ஒன் is to twenty தான். நபர்கள் டெஸ்கிரிப்டிவ் எழுதும் போது குவாலிஃபை ஆகாத நபர்களின் நிலை என்ன? இதுல குவாலிஃபை ஆகாதவர் நிலை என்ன? இல்லை என்றால் ப்ரிலிம்ஸ் டாப்பர்களை mains descriptive paper group two A mains objective paper இரண்டையும் எழுத விடுவார்களா? இதை பத்தி நான் டீட்டெயிலாக முன்னாடி சொன்னேன். நன்றி. நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம நிறைய இதற்காக சில வெல்விஷர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆஸ்பிரன்ஸோட வெல்விஷர்ஸாக நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நடந்தது தான். Thank you Thenmozhi. Group two preliminary clear ஆனவங்க ரெண்டு மெயின்ஸும் எழுதலாமா? அப்படி எழுத முடியும்னா ரெண்டு மெயின்ஸுக்கும் எவ்வளவு டைம் கேப் இருக்கும்? ரைட், அதை பத்தி தான் சொன்னேன். இந்த டைம் கேப் தான் பத்தாதுன்ட்டு. இதை பத்தி உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ அப்புறம் போடுறேன். நன்றி. மீதி அடுத்த காணொலியில பார்க்கலாம்.